நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி எல்லாம் தடுத்திருக்கிறாங்க? நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் ஆக்கிலி ரிபா வ முக்கிலிஹி, வட்டி வாங்கி திங்கிறவனையும் வட்டிக்கு கொடுக்கிறவனையும், வட்டிக்கு கொடுக்கிறவனையும் வட்டி கொடுக்கிறவனையும். வட்டி கொடுக்கிறவன் யாரு? வாங்கிட்டு கொடுக்கிறவன், வட்டி கொடுக்கிறவன். வட்டிக்கு கொடுக்கிறவன் யாரு? காசை வச்சு தொழில் பண்றவன். தொழில் பண்ற ரெண்டு பேரையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்யாதன்னு தடுத்தார்கள். நம்ம கொடுக்கத்தானே செய்யறாங்க. சிலர் நினைச்சிட்டு இருக்கிறார், என்ன செய்யறாங்க? நாம வட்டிக்கெல்லாம் வாங்குறதே கிடையாது, நெருக்கடிக்கு போய் நாங்க கடன் வாங்கி வட்டி செலுத்தி கொண்டிருக்கிறோம். எங்க கையில இருந்து தான் காசு போவதே தவிர எங்களுக்கு வட்டி காசு ஒண்ணும் வராது அப்படிங்கிறாங்க. அப்ப இது வந்து இந்த கான்செப்ட் Islam த்துல இல்லைங்க. Islam த்துல என்ன இல்ல, கொடுக்க கூடாது, வாங்க தான் கூடாது, ரெண்டையும் சேர்த்தான் Islam தடுக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்களா? வட்டியை சாப்பிடுறான சாப்பிடக்கூடியவனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். வட்டி சாப்பிட கொடுக்கிறான அவனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அப்ப நீங்க வட்டிக்கு நம்ம நம்ம நினைக்கிறோம், நிறைய பேர் என்ன தவறு செய்யறாங்க, ஒரு வீடு கட்ட வேண்டியிருக்கு, பேங்க்ல ஒரு லோனை போட்டு வட்டிக்கு வாங்கிடுவோம், நம்ம நம்ம வட்டியா வாங்குறோம், வட்டிக்கு தானே வாங்குறோம் எப்படி நினைக்கிறாங்க, வித்தியாசப்படுத்திக்கிறாங்க. நம்ம என்ன நம்ம ரூபாயை கொடுத்துவிட்டு கூட தாண்டி யார்கிட்ட வட்டி வாங்கி அதை திங்கிறோம், நம்ம ஒண்ணு திங்கலையே, இன்னொருத்தர் திங்கிறதுக்கு தான் நம்ம காசு கொடுக்குறோம், இது எப்படி தப்பாகும் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்க, ரெண்டையும் தான் தடுக்கிறாங்க. ஆக்கிலூர் ரிபாவையும் தடுக்கிறார்கள், மூக்கிலூர் ரிபாவையும் தடுக்கிறார்கள். ஆக்கிலூர் ரிபான்னா வட்டி வாங்கி திங்கிறவன், மூக்கிலூர் ரிபான்னா வட்டி திங்கிறதுக்கு உதவி கொடுக்கிறவன். அப்ப ரெண்டு கடன் வாங்குறவன், வட்டிக்கு கடன் வாங்குறவன், அவனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள்ங்கிற ஒரு எதுக்கு இதை சொல்றோம்னு கேட்டா, இவன் தான் குற்றவாளி அவன் குற்றவாளி இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். நம்ம நிறைய பேர் வாங்குற காரணம் என்ன, உங்கள்ட்ட வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் நான் வந்து உங்கள்ட்ட கேட்கிறேன், என்ன கேட்கிறேன், பத்தாயிரம் ரூபாய் இருக்குமா வட்டி போட்டு தர்றேன் அப்படின்னு நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். என்ன சொல்ல, அம்மா வட்டியா அப்படின்னு சொல்லுவீங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு ஒரு தேவைப்படுது, ஒரு அவசரமா ஒரு வீட்டுல கூரை உடிஞ்சு எரிஞ்சு போச்சு, அதை கட்ட வேண்டியிருக்கு, பேங்க்ல வட்டி கடன் வாங்கி போறீங்க. அப்ப நீங்க எதுக்கு பயப்படுறீங்க? வட்டி வாங்கி திங்கிறதுக்கு பயப்படுறீங்க. அடுத்தவன் வட்டி வாங்கி திங்கிறதுக்கு ரெடியா இருந்தா அவனுக்கு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறீங்க. ரெண்டு சமமானதுன்னு விளங்க மாட்டேங்கிறீங்க. அதுக்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆக்கிய வட்டி வாங்குறவனையும் ரசூலுல்லாஹ் தடுத்தார்கள், வட்டி கொடுக்கிறவனையும் தடுத்தார். கொடுக்கிறவன் இருக்கனால வாங்குறான், எதுக்கு வாங்குறான்? உன்னை மாதிரி அதுக்கு கொடுக்க ஆளுக்கு போய் தான் அதுக்கு ஒரு கடையை போட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறான். இந்த வட்டியுடைய விளைவை கண் முன்னாடி பார்த்துட்டு இருக்கிறீங்க. எல்லாம் போச்சு. எல்லாம் சென்னையில முக்காவாசி யார் கையில இருந்தது? நம்ம முஸ்லிம் சமுதாயத்தின் கையில இருந்துச்சு. இந்த மாதிரி பத்தாயிரம், இருபதாயிரம், ரெண்டாயிரம், இருநூறு ரூபாய் வட்டி வாங்கி வட்டிக்கு வாங்கி போட்டு மொத்தத்தை இழந்திருக்கலாம். மொத்தமா போச்சு. சில ஏரியாக்கள்லாம் நம்ம சமுதாயம் விட்டு போயிருச்சு. எல்லாமே என்ன பாத்தீங்கன்னா வித்து போகல. ஒரு கோடி ரூபாய்க்கு பெருமானம் உள்ள ஒரு சொத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வாங்கியிருப்பான். அதுக்கு வட்டி, அந்த வட்டிக்கு, அந்த வட்டிக்கு, அந்த வட்டிக்கு அப்படி போச்சு. கடைசியில மூழ்கி போச்சு, ஓடுங்கன்னு வாங்கி இப்படியே எவ்வளவு இழந்திருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அதனால வட்டி வட்டியும் வாங்கக்கூடாது, வட்டிக்கும் வாங்கக்கூடாது. இது எங்க இருக்கு? புகாரியில ரெண்டாயிரத்தி எண்பத்தி ஆறாவது Hadhees, ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டாவது Hadhees, ஐயாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழாவது Hadhees, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது Hadhees, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது Hadhees. இதுல எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி வாங்குறவன் திங்கிறவன் ரெண்டு பேரையும் தடுக்கிறார்கள். இது ஒரு விஷயம். இதை தாண்டி சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய அறிவிப்புல வந்து இன்னும் ரெண்டு பேரை சேர்க்கிறாங்க. இந்த வாங்குறோம் கொடுக்குறோம் மட்டும் கிடையாது, வேற ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். நாசமா போகட்டும், இங்க உருப்படாம போகட்டும், சபிக்கிறேன்னு அதான் அர்த்தம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். யாரை சபித்தார்கள்? ஆக்கிலர் ரிபா, வட்டி உண்பவனையும், ஒ முக்கிலஹு, வட்டி வாங்குபவனையும், ஒ காத்திபஹு, அதை பதிவு செய்யறான கணக்கு பிள்ளையா போயிருக்கிறான் அவனையும், ஒ சாஹிதைஹி, அதுக்கு சாட்சி கையெழுத்து போடுவான அவனையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்து விட்டு, ஒ கால ஹும் சவா, எல்லாரும் சமமானவங்க தான், இதுல யாரும் கூட குறையெல்லாம் கிடையாதுங்கிறாங்க. யாரு? வட்டி வாங்குறவனும் சரிதான், கொடுக்கிறவனும் சரிதான், அதுக்கு சாட்சியா இருக்கிறவனும் சரிதான், எழுதி வச்சுக்கிறவனும் சரிதான், எல்லாருமே சமமானவர்கள் தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கடுமையான ஒரு வார்த்தையை இணைஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. இது முஸ்லிம்ல ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாவது Hadhees ஆக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப வட்டிங்கிறது இவ்வளவு பெரிய கிழமை. வட்டிங்கிறது அதனோடு தொடர்புடைய எல்லாருக்கும் குற்றவாளிக்கு விட்டுரும். வட்டியோடு தொடர்பு இருக்கிற யாரெல்லாம் அதை சம்பந்தப்பட்டு வர்றாங்களோ அவங்களையெல்லாம் பாவிகளாக இருக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரமான ஒரு குற்றம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழு பாவங்களை பெரும் பாவங்கள் சொன்னாங்க. பாவங்கள் நிறைய பாவங்கள் இருக்கிறது, அதுல ஏழு பாவங்கள் என்ன? இது தனிப்பு சபால் மூபிகாத், மனிதர்களை அழித்து நாசமாக்கக்கூடிய ஏழு காரியங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். மனிதர்களை அழித்து நாசமாக்கக்கூடிய பெரும்பாவம். அப்ப மனிதர்களை அழித்து நாசமாக்கி விடக்கூடிய பெரும்பாவம் என்னன்னு சொல்லும் பொழுது ஷிர்கு, அஷ்ஷிர்கு பில்லா, ஒண்ணு வந்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறது. ரெண்டாவது சிஹ்ரு, நான் மந்திரம் எடுக்க போறேன், அதை சூனியம் எடுக்க போறேன், அது வைப்பேன், இதை எடுப்பேன், ஏமா மந்திரவாதி பண்றாங்க இல்ல, இது இந்த மாதிரி சம்பாதிக்கிறது கூடாது, அடுத்த உசூல்ல வரும், அது பின்னாடி பார்த்துக்கிடுவோம். அப்ப இதுவும் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு வழியாக கையாளுறார்கள். அப்ப சிஹ்ரு சூனியம் வைக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரி ஒருத்தன் செஞ்சான்னு சொன்னா அவன் பயங்கரமான பெரும்பாவம் செய்கிறான். கத்துலு நப்சி, உயிரை கொல்றது, உன் உயிரை கொண்டாலும் சரி அடுத்த உயிரை கொண்டாலும் சரி, உயிரை கொல்லுவது என்பது மூணாவது பெரும்பாவம். நாலாவதாக சொல்றாங்க அக்குலு ரிபா, வட்டியை சாப்பிட நாலாவது பாவம். ஏழுல நாலாவது வட்டி. அப்புறம் அக்குலு மாலில் யத்தீம், அனாதை சொத்தை சாப்பிடுவது அஞ்சாவது. ஒத்தவள்ளி யௌமுல் ஜஹபி, போர்க்களம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது புறமுதுகு ஆட்டி ஓடுவது. களத்துல போய் நின்றோம்னா ஓடவே கூடாது, நிக்கணும். அவ்வளவுதான் பாக்குறோம், பயங்கரமா வருவாங்க. சாதாரணமா வந்து போராட்டம்னு வர்றாங்க, வந்தா நிக்கணும். லத்தி எடுத்தோம் ஓடுறானே, இவன் வர்ற போராட்டத்துக்கு வர்றா? உண்மையா லத்தி வாங்காம இருக்கிற அளவுக்கு உன்னுடைய சிஸ்டமேட்டிக்கா கொண்டு போகணும். சிஸ்டமேட்டிக்கா நம்ம நடவடிக்கை என்ன இருக்குன்னு, எதுக்கு லத்தி சார்ஜ் பண்ணுவான்னு அதை தவிர்க்கிற வகையில ஒரு அளவுக்கு கண்ட்ரோல் ஆயிருந்து மரியாதை பண்ணி அரெஸ்ட் பண்ணிட்டு போ அப்படிங்கிற மாதிரி. அதனால ஜமாத்துல என்ன சொல்றோம், எல்லாத்தையும் கலந்து நின்று போராட்டம் பண்ணிவிடாதீங்க, எப்படி பண்ணணும் தெரியாது, லத்தியை சொல்லட்டும், அடி வாங்கி சாவுவீங்க, அல்லது லத்தி வாங்கி நிக்கணுங்கிற அளவுக்கு முடிவு எடுத்தா நம்ம எடுத்தா அப்படி நிக்கணும், அட்ரா வைப்போம், அடி நபர் மண்டை ஓட போடணும், அப்படி நிக்கணும். ஒரு களத்துல இறங்கிட்டா என்ன செய்யணும், அதான் ஒரு பின்வாங்கி ஓடக்கூடாது இருக்குல்ல, போறது தானே ஹீரோ வகையான போர் தானே. களத்துல போராட இறங்கிட்டியா இல்லையா? இறங்கிட்டேன்னு சொன்னா என்ன செய்யக்கூடாது, பின்வாங்குற விளையாட்டு முஸ்லீம் இருக்கக்கூடாது. ஒத்த வள்ளி யோம ஜஹபி, களத்திலே போர் நடக்கக்கூடிய நாள்ல வந்து புறமுதுகு காட்டி ஓடுவது இருக்கு பாத்தீங்களா, அதுவும் பெரிய பாவம். கல்புல் முஹ்சனாத்தில் முஃமினாத்தில் காபிலாத், வெகுளியான அப்பாவி மூமினான கற்பொழுக்கம் உள்ள பெண்கள் மீது அவதூறு சொல்வது, பழி சொல்வது. பொம்பளை பத்தி பேசுவதாக இருந்தால் அது அப்படி இப்படின்னு பேசுவதாக இருந்தால் என்ன வேணும்? நாலு சாட்சி இருக்கணும். இல்லாம எந்த பொம்பளை பத்தி யார் பேசினாலும் சரி என்னவாயிரும், அவங்க பயங்கரமான ஒரு குற்றவாளி ஆயிடுறாங்க. அதுல டாபிக் டாபிக் என்ன? இந்த ஏழு பயங்கரமான குற்றங்கள்ல நடுவுல வட்டி வைக்கிறாங்க. இங்கிட்டு மூணு அங்கிட்டு மூணு வச்சு என்ன செய்யறாங்க? நடுவுல வட்டி, இந்த பக்கம் மூணு அந்த பக்கம் மூணுல வச்சு சென்டர்ல வச்சு என்ன செய்யறாங்க? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வட்டி சாப்பிடுறது ஏழு பயங்கரமான குற்றம், அதிலிருந்து விலகிக் கொள்ளுங்கள் என்று இவ்வளவு கடுமையாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏழு பாவங்களை கண்டிச்சிருக்கிறார்கள். அப்ப இந்த வட்டிங்கிறது பயங்கரமான பாரதூரமான ஒரு விஷயம் என்ற அடிப்படையை சொல்லியிருக்கோம். வட்டினா என்னன்னு ஒண்ணு சொல்லல ஒண்ணும். வட்டினா எவ்வளவு பயங்கரமானது அது மனசுல பதியணும்ல, அப்புறம் தான் சட்டத்துக்கு போக முடியும். சட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி இதனுடைய பாரதூரமான விளைவு எவ்வளவு கொடுமையானது, எப்படிப்பட்ட விளைவை நமக்கு ஏற்படுத்தும், அந்த விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம்.